We extend a very warm welcome to the friends from the chess press, and I would like to introduce Sri Sunil Paliwal, I A S. He is the chairman of the Chennai, he is the deputy chairperson, Chennai Port Authority, and Missus Irene Cynthia, I A S. She is the managing director of Kamaraj Port, is the preferred port from this area for the exporters from this region and the importers. And, uh, to tell us more.
Thank you, Mister Rajesh. And most important of all, our friends from the print and visual media who are here with us today, the state, about uh, the purpose of our trade meet, why we have come here today to Coimbatore. Basically, as uh, you will be knowing, that hinterland is very important for any port. We are fortunate uh, to have three major ports in Tamil Nadu, which is in the southern part of Tamil Nadu. So these two ports have uh, over last ten to twelve years, and as mentioned by Mister Rajesh, last time we had a trade meet. Lot of initiatives have been taken up in all the three areas, which are very. So what we have done over last ten years, what organise பண்ணுறோம். இது Chennai port and Kamarajar port சார்பாக ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் Indian Chamber of Commerce and Industries Coimbatore chapter அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த ரீஜன் நம்ம கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், திண்டுக்கல், நீலகிரிஸ் இந்த ரீஜன் இண்டஸ்ட்ரியலி ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கிறது. ஸோ அதனால் இங்கே இருக்கிற இம்போர்ட்டர்ஸ், எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு நம்ம சென்னை போர்ட்லேயும் காமராஜர் போர்ட்லேயும் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறது, அங்கே எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவைலபிளாக இருக்கிறது, அப்புறம் இங்கேருந்து அவங்க கார்கோ அங்கே கொண்டு போகிறதுக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன கனெக்டிவிட்டீஸில் நாங்கள் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ண போகிறோம். ப்ளஸ் எங்களோட ப்ரோசஸில் is of doing business சொல்லுவோம், அதில் நாங்கள் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கு தெரிஞ்சானா கண்டிப்பாக இந்த ஏரியாவில் இருக்கிற இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சென்னை போர்ட் மூலமாக காமராஜர் போர்ட் மூலமாக எப்படி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதை நாங்கள் அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம். அப்புறம் அவங்க கூட போர்ட்ஸ்லேருந்து சில எதிர்பார்ப்பு இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்களோட தேவைகள் என்ன அதை புரிஞ்சிக்கிறதுக்கு கூட இந்த ட்ரேட் மீட் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இன்டராக்ஷனில் கண்டிப்பாக இவங்களுக்கு சாதகமாக எப்படி அவங்க Chennai port and Kamarajar port use பண்ணலாம், அதை கம்யூனிகேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார், கோயம்புத்தூர் ரீஜன்.
இப்போது நம்ம சென்னை போர்ட்டும் காமராஜர் போர்ட்டும் நம்ம சேர்த்து பார்த்தா நம்ம ஈஸ்டர்ன் சைடில் இருக்கிற main regions up to Australia, China, சிங்கப்பூர் அந்த சைடு ஃபுல்லாக up to Vietnam and all that. அப்புறம் இந்த வெஸ்டர்ன் சைடில் நீங்கள் பார்த்தா மிடில் ஈஸ்ட், ஆஃப்ரிக்கா, யூரோப், அப்புறம் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் மூலமாக up to America and then South America. So அப்படி பார்த்தா ஃபுல் குளோபே நம்ம கவர் பண்ணுறோம். ஸோ அதனால இந்த சில லைன்ஸ் சில போர்ட்டில் தான் கால் ஆன் ஆகும். ஸோ அந்த அந்த லைன்ஸ் பார்க்கும்போது சில லைன்ஸ் இந்த சைட் கொச்சினில் இல்லாமல் இருக்கலாம். அப்போ சில கண்ட்ரீஸ் கனெக்டிவிட்டி இங்கே இல்லாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு இந்த ரெண்டு போர்ட் நீங்கள் சேர்த்து பார்த்தா, இப்போ நம்ம சென்னை போர்ட்னா கண்டெய்னர் பொறுத்த வரையும் மேஜர் போர்ட்டில் இந்தியாவிலே செகண்ட் பொசிஷனில் இருக்கிறது. ஸோ அதனால அங்கே இருக்கிற கனெக்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அதில் K P L connectivity, Kamarajar port connectivity add பண்ணான்னா நம்ம பெரும்பாலும் எல்லா நேஷன்ஸ் ஆஃப் the world நம்ம கவர் பண்ணலாம். ஸோ அதனால அவங்களுக்கு இந்த வசதி அப்படியே அவைலபிள் ஆகும்.
இப்போ லாஸ்ட் டைம் நீங்கள் டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து this region
நாங்கள் கிட்டத்தட்ட டூ மந்த்ஸாக இது இன்டராக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் திடீர்னு இங்கே வரல. ஸோ இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன்ஸ், ட்ரேட் அசோசியேஷன்ஸ் கூட லாஸ்ட் டூ மந்த்ஸாக இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அவங்களும் இதை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, so that their members can come to know that என்ன வசதிகள் இருக்கின்றன, எப்படி அவங்க இந்த ரெண்டு போர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம்.
ஏதோ ஏதோ ஸ்பெஷல் இன்சென்டிவ்ஸும் நீங்கள் in order to cover the rest of the
இப்போ இன்றைக்கி நீங்கள் பார்த்தா சென்னை போர்ட்டோட க்ரோத்து கிட்டத்தட்ட செவன்டீன் பர்சன்ட் இருக்கிறது. அதுலேயும் நம்ம கண்டெய்னர் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராசஸை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அவங்களுக்கு இருக்கிற கன்செஷன் மேட்ரிக்ஸ், அந்த நமக்கு என்ன வெசல்ஸ் வருகிறதோ அவங்களுக்கு அவங்களுக்கு அது எவ்வளோ பிஸ்னஸ் கொண்டு வராங்க, அவங்க சைஸ் என்ன, அதுக்கு தகுந்து அவங்களுக்கு கன்செஷன்ஸ் கொடுக்குறோம். ஸோ அந்த காரணத்தால் தான் க்ரோத் நல்லா இருக்குது. அப்போ அப்போ க்ரோத் இருக்கும்போது என்ன ஆகுது, நிறைய லைன்ஸ் இன்னும் கால் ஆன் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் ட்ரேட்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. So it sort of feeds into each other.
container முதல்ல ஸ்கார்சிட்டி ஃபார் கண்டெய்னர்ஸ் இஷ்யூ கொஞ்சம் இருந்தது. இப்போ அட் ப்ரெசென்ட் எப்படி இருக்கு கண்டெய்னர்ஸ்னுடைய?
அட் ப்ரெசென்ட் கண்டெய்னரோட அவைலபிலிட்டி பற்றி ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் நான் ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணுறது போல் நம்ம எம்டி கண்டெய்னர்ஸ் கொஞ்சம் மூவ்மெண்ட் சென்னையிலேருந்து அவங்க லோட் பண்ணிட்டு கொண்டு போவாங்க. ஸோ அந்த ஓகே அந்த எம்டி கண்டெய்னர்ஸ் இவங்க யூஸ் பண்ணான்னா இவங்களுக்கு ரேட்டும் கம்மியாக கிடைக்கும். ஸோ அதனால இவங்களுக்கு அப்படி தேவை இருக்குன்னா நம்ம ஷிப்பிங் லைன்ஸ் கிட்ட பேசிட்டு இங்கே எம்டி கண்டெய்னர் டிப்போஸ் கூட நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். இப்போது நம்ம போர்ட் ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரையும் நிறைய டெவலப்மெண்ட் நம்ம பிபிபி மாடலில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிபிபி மாடலில் ரெண்டு இருக்கும். ஒரு ப்ரைவேட் கம்பெனிஸ் கூட போவோம், சில கேப்டிவாக இருக்கும், அதே கவர்மெண்ட் கம்பெனிஸ் கூட போவோம். ஸோ ப்ரைவேட் பொறுத்த வரையும் இந்த பெரிய பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. நம்ம இன்டர்நேஷ்னல் நம்ம இன்டர்நேஷ்னலாக பார்த்தோன்னா டிபி வேர்ல்டு இருக்கிறாங்க, பிஎஸ்ஏ இருக்கிறாங்க. நம்ம லோக்கலில் எங்கே பார்த்தோன்னா அடானி இருக்கிறாங்க, அப்புறம் ஜேஎஸ்டபிள்யூ இருக்கிறாங்க, ஜேஎம் பக்ஷி இருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாம் கூட டிஃப்ரெண்ட் டெர்மினல்ஸ் அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதே மாதிரி இதில் என்ன ஆகும்னா ரெண்டோட எஃபிஷியன்சி யூஸ் ஆகும். அப்புறம் கேப்டிவ் நம்ம எப்படி பண்ணுறோன்னா, உதாரணமாக இப்போ நம்ம காமராஜர் போர்ட்டில் ஐஓசிஎல்ல ஒரு ஜெட்டி அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கு, அப்புறம் இங்கே மூவ்மெண்ட்டும் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அது அவங்க டெவலப் பண்ணுவாங்க, நம்ம அவங்களுக்கு பாக்கி ஃபெசிலிட்டிஸ் கொடுப்போம். So it happens in both private also and government also.